பார்வையற்ற அரசு பணியாளர் நல சங்கத்தின் ஆண்டு விழா மற்றும் பத்தாவது பொதுக்குழு கூட்டம் சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்வையற்ற அரசு பணியாளர் நல சங்கத்தின் ஆண்டு விழா மற்றும் பத்தாவது பொதுக்குழு கூட்டம் அச்சங்கத்தின் தலைவர் மா. லோகேஷ் அவர்களின் தலைமையிலும் சங்கத்தின் பொதுச் செயலாளர் இன்பராஜ் முன்னிலையிலும் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆண்டு விழா மற்றும் பத்தாவது பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் ஆ. செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பேசிய அவர், அரசு துறைகளில் பணிபுரியும் பார்வையற்ற அமைச்சு பணியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மற்றும் அவர்களின் நலம் சார்ந்த கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு நான் எடுத்து செல்வேன். இவர்களின் துறையை நேரடி கண்காணிப்பில் வைத்திருக்கும் தமிழக முதல்வருக்கு எடுத்து சென்று இவர்கள் கோரிக்கைகளுக்கு தீர்வு வாங்கி தருவேன் என்று கூறினார். முன்னதாக தலைவர், பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், பொருளாளர், சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் சேர்ந்து பதினைந்து அம்ச கோரிக்கைகள் தமிழக அரசின் கவனத்திற்கு செல்லும் விதத்தில் படித்து காண்பித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
பாதுகாக்கும் பொருட்டு தகுதிகான் பருவத்தை நிறைவு செய்து தர ஆவணம் செய்திட வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வருவாய்த்துறையில் பணிபுரியக்கூடிய பார்வையற்ற இளநிலை, முதுநிலை ஆய்வாளர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான அரசின் புரத்தன பயிற்சியிலிருந்து விலக்கு அளித்து ஆணை வழங்கவும், அவர்களின் பதவி உயர்விலிருந்து இடர்பாடுகளை நீக்கவும் ஆவணம் செய்திட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாண்டுக்கு ஒரு முறை கட்டாய பணியிடை மாறுதலில் இருந்து அனைத்து துறைகளில் பணிபுரியும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி அமைச்சு பணியாளர்களுக்கு பணி பணியிட மாறுதலில் இருந்து முழுமையாக விலக்கு வழங்க அரசாணை வெளியிட வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வில் நான்கு சதவீத இடஒதுக்கீடு உறுதி செய்து அரசாணை வெளியிட அனைத்து உடன உடனடியாக செயல்படுத்த கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசு துறைகளில் பணிபுரியும் பார்வையற்ற மாற்றுத்திற திறனாளிகளின் நிர்வாக காரணத்தினால் காலதாமதமாக தகுதிகான் பருவம் நிறைவு செய்வதால் அவர்களின் பணிமூப்பு நிலை ஏற்படுகிறது. எனவே இவற்றை களைந்து அவர்கள் பணியமர்த்தப்படும் போது வழங்கப்படும் பணிமூப்பு நிலையிலே பதவி உயர்வு வழங்கிட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பணி ஓய்வுக்கு பின் மாற்றுத்திறனாளிகள் தற்சார்புடன் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ள ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அரசால் மாற்றுத்திறனாளிகளுக்கென வெளியிடப்பட்ட அரசாணை எண் பதினாறு நாள் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபதின் படி அனைத்து துறைகளிலும் குறைதீர் அலுவலர் நியமனம் செய்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாற்றுத்திறனாளி அரசு அமைப்பு பணியாளர்களுக்கு என்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர் தலைவரின் நேரடி பார்வையில் சிறப்பு குறைதீர் திட்டங்கள் நடைபெற வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாற்றுத்திறனாளி நல சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறில் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு அனைத்து துறை உயர் அதிகாரிகள் மற்றும் சார்நிலை அதிகாரிகளுக்கும் சிறப்பு கையேடு வழங்கிட கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக அரசின் அனைத்து துறை அலுவலகங்களிலும் பயன்படுத்தப்படும் மென்பொருட்கள், இணையதளம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் திரைவாசிப்பான்கள் மூலம் எளிதில் பயன்படுத்தும் விதத்தில் அமைத்து தர வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசால் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள I F H R M S மற்றும் நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற இ ஆபீஸ் ஆகியவற்றில் பார்வையற்ற அரசு பணியாளர்கள் சிறந்த முறையில் பணிபுரியவும் அவர்கள் தம் பணித்திறமையை மேம்படுத்திக் கொள்ளவும் சிறப்பு தொழில்நுட்ப கணி கணினி பயிற்சி வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஒவ்வொரு துறைகளிலும் பணிபுரியக்கூடிய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் பணிபுரிவதற்கேற்ற பணிச்சூழலையும் அவர்களுக்கான பணி வாய்ப்பினையும் அனைத்து அதற்கான உபகரணங்களையும் அமைத்து தரக்கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசு துறைகளில் பணிபுரியக்கூடிய பார்வையற்ற அரசு பணியாளர்களுக்கு ஒரு சில அலுவலகங்களில் உதவியாளர்களை வைத்து பணி செய்ய நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அதனால் பார்வையற்ற அரசு பணியாளர்கள் பெருமளவில் இடர்பாடுகளுக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாகிறார்கள். இதை களையும் பொருட்டு அவர்களுக்கு மாற்று பணி வழங்கிட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அனைத்து அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் வழங்கப்படுவது போல் பார்வை மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களை ஒருங்கிணைத்து அண்ணா மேலாண்மை பயிற்சி மையம் மூலமாக புத்தாக்க பயிற்சி வழங்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சார் கொஞ்சம் கூட இருக்க மாட்டேங்குது.
தமிழக அரசின் அனைத்து துறை அலுவலகங்கள் அலுவலகங்களில் பயன்படுத்தப்படும் மென்பொருள்கள், இணையதளம் ஆகியவற்றில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் திரைவாசிப்பான்கள் மூலம் எளிதாக பயன்படுத்தும் விதத்தில் அமைத்து தர வேண்டிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நன்றிகள்.
பார்வையற்ற அரசு பணியாளர் நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் இன்பராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தங்களது பதினைந்து அம்ச கோரிக்கைகளை விளக்கி கூறி தமிழக அரசு அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்று முதல்வரை பணிவுடன் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு பார்வையற்றோர் அரசு பணியாளர் நலச்சங்கத்தினுடைய பத்தாவது பொதுக்குழு கூடுகையானது இன்றைய தினத்திலே நடைபெற்று அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வண்ணமாக பார்வையற்ற அரசு பணியாளர்களுக்கு அலுவலகம் சார்ந்து ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை களையும் பொருட்டு ஒரு பதினைந்து அம்ச கோரிக்கையினை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே ஒரு பதினைந்து அம்ச கோரிக்கை இந்த இடத்திலே பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதார கோரிக்கைகளாக எங்களுடைய பதினைந்து அம்ச கோரிக்கைகள் காணப்படுகின்றது. எங்களுடைய துறையை நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையினை கனிவோடு பரிசீலனை செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்கள் பார்வை மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுடைய இந்த பதினைந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக சர்வே அண்ட் செட்டில்மெண்ட் துறையிலே காணப்படுகின்ற துறை தேர்வுகளிலே இருக்கக்கூடிய இடர்பாடுகளை களைந்து அவர்களுக்கு தொடர்ந்து பத்து வருடங்களுக்கு மேலாக தகுதிக்கான பருவங்களை முடிக்காமல் அவர்களுக்குடைய அடுத்த ஊதிய உயர்வை பெற்ற பெற்றுக் கொள்ளாமல் இன்றைய நாள் வரையிலும் ஒரே ஊதியத்தை பலனாக பெற்று வருகின்றார்கள். அந்த நிலையை களைவதற்கு உடனடியாக அவர்களுக்கு தகுதிக்கான பருவத்தை முடித்து வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. அதுபோல உரத்தநாடு ட்ரைனிங்கிலிருந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுமையாக விலக்களித்து அவர்களுக்கு அது குறித்த நிகழ்வுகளை செய்தியாகவோ இல்லை என்றால் பாடத்திட்டமாகவோ அவர்களுக்கு கொடுத்து அந்த ஃபீல்டு சர்வே ட்ரைனிங்கிலிருந்து அவர்களுக்கு விதிவிலக்கு வழங்கி அவர்களுக்கும் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது அடுத்தபடியான எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக மூன்றாவது கோரிக்கையாக மூன்று ஆண்டுகளுக்கு மேல் கட்டாய பணியிடம் மாறுதல் என்ற அரசினுடைய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இந்த நிலைப்பாடிலிருந்து முழுமையாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து துறைகளிலும் இந்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பணியிட மாறுதல் என்பதை மாற்றி பார்வை மாற்றுத்திறனாளி அதே இடத்தில் தொடர்ந்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது.
இந்த தீர்மானத்தையும் உடனடியாக அரசு தனி கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக பென்ஷன் திட்டமானது பார்வை மாற்றுத்திறனாளிகள் சுய அதிகாரத்தோடு தனி உரிமையோடு வாழ்வதற்கு அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் அவர்கள் சுய உரிமையோடு வாழ்வதற்கு அரசு அவர்களுக்கு பென்ஷனை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே எங்கள் முதலமைச்சர் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் அரசு நிலையான எண் பதினாறின் அடிப்படையிலே ஒவ்வொரு துறைகளிலும் கிரீவன்ஸ் லிட்ரேச்சர் ஆபீசர் பார்வை மாற்றுத்திறனாளிகளுடைய குறைதீர் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்று அரசு ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று கனிவோடு ஏற்று பரிசீலனை செய்து ஆணையாக வெளியிட்ட அரசு பல துறைகளிலே இன்றைய தின வரையிலும் அதிகாரிகளை நியமிக்கப்படாதது மிகுந்த மன வருத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றோம். எங்களுடைய துறையை நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கவனித்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அனைத்து துறைகளிலும் குறைதீர் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்ற தீர்மானமும் இந்த நாளிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானத்தையும் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நான்கு சதவீத இடஒதுக்கீடு அடிப்படையிலே பதவி உயர்வுக்கான தனி குழுக்கள் நடத்தப்பட்டு தொடர்ந்து கூடுகைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையிலே மத்திய அரசு செயல்படுத்தி வருகின்ற நான்கு சதவீத இடஒதுக்கீடு மூலமாக பதவி உயர்வை உடனடியாக அரசாணையாக வெளியிட்டு எங்களுடைய பார்வை மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களுடைய வாழ்விலே விடியலை ஏற்றுமாறு முதலமைச்சர் அவர்களுடைய பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாடு பார்வையற்றோர் அரசு பணியாளர் நலச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கி. இன்பராஜ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.